ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திரி கிரக யோகம் உருவாயிருக்கிறதுனால 3 ராசி நேர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த அதிர்ஷ்டக்கார ராசி நேர்கள் யார் என்பதை இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த திரி கிரக யோகத்தால் பார்த்தீங்கன்னா 3 ராசி நேர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பண ரீதியான பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லலாங்க. உங்க வாழ்க்கையில இனிமேல் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கொட்டக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த அதிர்ஷ்டமும் யோகமும் பெறக்கூடிய 3 ராசி நேர்கள் யார் என்பது இந்த வீடியோ மூலம் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவா இருக்குங்க. நவ கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது தங்களுடைய இடத்தை மாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா சில காலம் எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய தாக்கமானது பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நவ கிரகங்களின் செயல்பாடுகளை பொறுத்து ஒருவரின் ஜாதகம் அமைவதாக ஜோதிட சாஸ்திரப்படி சொல்லப்படுது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய அசைவுகளை பொறுத்து உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களின் செயல்பாடுகளும் தீர்மானிக்கப்படுவதாக ஜோதிட சாஸ்திரப்படி சொல்றாங்க. நவ கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு வந்து இடம் மாறுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா சுபம் மற்றும் அசுப பலன்கள் அதே போல யோகங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனுடைய தாக்கமானது பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் இருக்குங்க. சில கிரகங்களால் உருவாக்கப்படும் யோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களின் சேர்க்கை நிகழ்ந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் இந்த திரி கிரக யோகம் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஜூன் 15ஆம் தேதி உருவான இந்த யோகம் பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுத்தாலும் ஒரு சில ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசி நேயர்கள் எந்தெந்த ராசி நேயர்கள் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த 3 ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை அவங்க சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இந்த திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய அந்த முதல் ராசி நேர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேர்களை சொல்லலாங்க. கன்னி ராசி நேர்களுக்கு இந்த திரிகிரக யோகத்தால் என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா 10வது வீட்டில் திரிகிரக யோகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால வணிகத்தில் உங்களுக்கு அற்புதமான படங்கள் கிடைக்குங்க. அதே போல நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இது எல்லாமே கன்னி ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. விரும்பிய இடமாற்றம் பார்த்தீங்கன்னா சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல சிக்கி கிடந்த பணம் உங்களது கைகளை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகரமாக முடிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்களுடைய நிதி நிலைமையில பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கன்னி ராசி நேர்களுடைய தொழில் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சில சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிக்கல்கள் எல்லாமே குறைந்து அந்த தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல புதிய முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த திரிகிரக யோகத்தால் மிகவும் ஒரு அற்புதமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாட்கள் கன்னி ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய அடுத்த ராசி நேயர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களை சொல்லலாங்க. கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த யோகத்தால் என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கும்பம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் 5ஆம் வீட்டில் திரிகிரக யோகம் உருவாகி உள்ளது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகின்றது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த யோகத்தால் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த நேரத்துல ஒரு சிறப்பான பலன்கள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க கூடுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைவில் திருமணம் கைகூடும். ஸோ கும்பம் ராசியில இருக்கக்கூடிய திருமணம் ஆகாதவர்களுக்கு இதுவரை ஏதாவது தடைகள் தடங்கள் இந்த மாதிரி அவங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்து இருக்கலாங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனை தடங்கள் இது எல்லாமே சரியாகி உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல ஆன்மீகத்தில் கும்பம் ராசி நேர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஈடுபாடு நிறையவே உண்டாகும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு பார்த்தீங்கன்னா முழுமையாகவே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அனைத்து வேலைகளிலும் பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்குங்க. அதே போல வேலை செய்யும் இடத்தில் செயல்திறன் உங்களுக்கு அதிகரிக்கலாம். எடுத்துக்கொண்ட காரியங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருங்க. காதல் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த நாட்கள் கும்பம் ராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யோகமான நாட்களாக கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அடுத்த ராசி நேர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேர்களை சொல்லலாங்க. ஸோ மிதுன ராசி நேர்களுக்கு இந்த யோகத்தால் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். மிதுனம் ராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் முதலாவது வீட்டில் இந்த திரிகிரக யோகம் உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களது திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடையக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, அதே போல சம்பள உயர்வு கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. இந்த காலகட்டத்தை கண்டிப்பா மிதுன ராசி நேர்கள் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளலாங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் கிடைக்குங்க. வணிகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வாழ்க்கை உங்களுக்கு உருவாகும். அதே போல மற்றவர்களிடம் மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடிவடையும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களது வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. திருமணம் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதே போல மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய காதல் வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள சிக்கல் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மிதுனம் ராசி நேயர்களுடைய திருமணம் வாழ்க்கை வந்து இந்த நேரத்தில் எந்த பிரச்சனை சிக்கல் எதுவுமே இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. ஸோ இந்த திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய அந்த 3 ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 3 ராசி நேயர்களும் இந்த பலனுக்கு ஏற்ப கண்டிப்பாக நடந்து கொள்ளலாங்க. அதே போல் இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலகட்டமாக அந்த 3 ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த திரிகிரக யோகத்தால் எந்தெந்த ராசி நேர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.